வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் முன்னாள் பிரதமர் இரும்பு மங்கை இந்திரா காந்தியின் 107வது பிறந்தநாள் விழா தண்டையார்பேட்டை தபால் நிலையம் அருகே நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் கவுன்சிலருமான எம்.எஸ். திரவியம் தலைமையில் இந்திரா காந்தி, பெருந்தலைவர் காமராஜர் உருவ சிலைகளுக்கு காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழாவின்போது பொதுமக்களுக்கு இனிப்பும் காலை சிற்றுண்டியும் வழங்கப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து சற்று பாதிக்கப்பட்டது. இதையடுத்து காலை சிற்றுண்டி வழங்கவும் இனிப்பு வழங்கவும் போலீசார் தடை விதிக்க முற்பட்டனர். அப்போது வெகுண்டெழுந்த எம்.எஸ். திரவியம், அதிமுகவும் திமுகவும் உணவு வழங்க முற்பட்டால் தடை விதிக்க மறுக்கிறீர்கள், காங்கிரசாருக்கு மட்டும் தடையா என்று கொந்தளித்தார். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக காங்கிரசின் மாநில செயலாளர் ஆர்.டி. குணாநிதி, வடசென்னை மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் தலைவர் டி.வி. துரைராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், தீர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆர்.கே. நகர் சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் எஸ்.கே. வீராரெட்டி சிறப்பாக செய்திருந்தார்.
பொங்கல் வாங்கியிருந்தா அந்த பக்கம் போயிடுங்க. ஒரு ஆள் அனுப்பு பஸ். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இங்க பாருங்க, இப்ப நெருக்கமா இருக்குது, கொஞ்சம் பின்னால போங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு 5 நிமிஷம், 1.5 நிமிஷம், 10 நிமிஷம் எல்லாம் கூட்டம் காலியாயிடும்.
ஆமா, ஏதோ பிரச்சனையில மாட்டினார் நினைக்கிறேன் அவரு. ஆமா ஆமா, கையடி கேடி
இந்த அருமையான நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக வடசென்னை மாவட்ட தலைவர் எம்.எஸ். அவர்களும் இரண்டாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமை சகோதரர் அவருடைய 28 கணவரான இந்திரா காந்தி அவர்களுக்கு இங்கு பிரம்மாண்டமான சிலை அமைத்து இதை சிறப்பாக நடத்தி வரும் அருமை சகோதரர் வீராரெட்டி அவர்களுக்கு
வீரா ரெட்டி
ஒரு பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அவருடன் இணைந்து பணியாற்ற வட்ட தலைவர்கள்.